வாழ்வோம், வாழ்விப்போம்.
நான் உங்க Sushee. இறைவன் ஞானவெளி மெய்வரா ஞானசித்தர் அவர்கள் உலக மக்கள் அன்பாக அமைதியாக பகையின்றி வாழ அருளிய கொடைதான் ஞானபோதனை. இந்த ஞானபோதனை புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அன்பே தலை. அன்பே தலையென்று அனுசரித்து நடப்போர்க்கே ஆதரவும் ஆறுதலும் கிடைக்கும், ஆபத்தும் விலகும். வாழும் வரை மற்றாரை புரிந்து வாழுதலும் உதவி வாழுதலும் அன்புடைத்தால் மட்டுமே இயலும் என்பதால் அன்பை வளர்த்தல் அவசியம். ஒருவருக்கொருவர் உதவாத போது மண்ணில் ஒற்றுமையாய் வாழ்தல் அரிது. நோய் போன்ற இயற்கை சீற்றத்திலிருந்து காக்க மனிதகுலம் ஓர்குலமாய் வாழ்தல் மிக மிக அவசியம். கருத்து பேதம் காலத்திற்கும் உண்டு. இதை கண்டு கொள்ளாமல் இணைந்து வாழ அன்பை பற்றியே ஆக வேண்டும். சண்டை சச்சரவு போராட்டம் என்று வாழ்வு திசை மாறி சென்றால் பிறந்ததன் பலனை அனுபவிப்பது யார்? போட்டியிட்டு மாளவா இத்தனை படித்தோம், பட்டம் பெற்றோம், சம்பாதித்த பணத்தை கொட்டி குவித்தோம். வாணிபமும் வானளாவிய கட்டிடமும் பகை வந்தால் நிலைக்குமா? உயிரென்ன ஏலம் பேசி வாங்கியதா? சிந்தியுங்கள். சுகத்தில் உண்டானது பிறப்பு என்று கோட்டை கட்டாதே. சுகத்திற்கு அடுத்து படும் அவஸ்தையை ஏன் மறந்தாய்? தாய் உடம்பால் பட்டாள், தந்தையோ மனதால் பட்டான். நீயோ வளர்ந்து நிலைக்கும் வரை எப்படியெல்லாம் நீந்தி வந்தாய், மறக்க முடியுமா? நம்பி கெட்டு உதவி கெட்டு சின்ன பின்னமானது சின்ன திரை தொடரைவிட சீரழிந்த கோலத்தை யாரிடம் சொல்வது? தோல்வியே வாழ்க்கையா என்று வாயை பிளக்க வைத்த சூழலை இன்னும் தாண்டாமலே இருப்பதை என்னென்பது? பந்தபாசம் எல்லாம் பணமுள்ள வரைக்கே என்று படித்து படித்து சொன்னாலும் ஏறாத மூளையை யாருக்கு கொடுப்பது? தீர்வு அன்பு கொண்டு வாழ்வது அல்லால் வேறு வழி ஏதுமில்லை. அன்பே தலை, அன்பே தலை. அன்பில்லா வாழ்வு முண்டம். அன்பு கொள்மின், அன்பு கொள்மின், கை கொடுக்கும் அண்டம். வாழ்வோம், வாழ்விப்போம்.